அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆயத்தமாயிருப்போமா? நம் ராஜா வெகு விரைவில் வர இருக்கிறார். எப்படி 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த காரியங்கள் இப்பொழுது ஆரம்பமாயிருக்கிறது. நம்மை நாமே சுதாரித்து, நாம் நிதானித்து ஆயத்தமாக வேண்டும். ஒவ்வொரு தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி கொண்டிருக்கின்றன. சரித்திர சாட்சிகள் நிறைவேறி கொண்டிருக்கின்றன. வரும் காரியங்கள் குறித்து எல்லாம் திட்டமிட்டபடி தேவ சித்தத்தின்படி நிறைவேறி கொண்டிருக்கிறது. இயேசு வருகிறார், ஆயத்தமாவோம். என் ராஜாதி ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். சீயோன் குமாரத்தியே, நீ பயப்படாதே, கெம்பீரி, எருசலேமே, உன் ராஜா வருகிறார், ஆயத்தமாவுங்கள். என கண்பானவர்களே, 2000 வருடங்களுக்கு முன்பாக நிகழ்ந்த நாள் இன்று அதை நினைவு நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் உன்னை நினைவில் கொள்ள வேண்டும். இது நினைவு நாளாக மாத்திரம் அல்ல, ராஜா வெகு விரைவில் வரப்போகிறார். எப்பொழுது எப்படி என்று யாரும் அறிந்திரார்கள். ஆனால் 2000 வருடங்களுக்கு முன்பாக சொன்ன காரியங்கள் அற்புதமாக நிறைவேற்றினார். அவர் சொன்னது போல, சகரியா சொன்னது போல, தீர்க்கதரிசி மீகா தீர்க்கதரிசி சொன்னது போல மேசியா வந்தார், நமக்காக பாவத்தை சுமந்தார். அவர் அழகாக எழுதியிருக்கிறது. இங்க பாருங்க, பாவத்தை ஜெயிக்க வந்த ராஜா இந்த உலகத்திற்கு தன்னுடைய மக்களுக்காக பாவத்தை ஜெயிக்க வந்தவர். யூத கலாச்சாரத்தின்படி கழுதையின் மேல் ஏறி பவனி வந்தார். மேசியா நான் தான் என்று நிரூபிக்க வந்தார். உலகிற்கு நமக்கு சமாதானத்தையும் இரக்கத்தையும் கொடுக்க வந்தார். இரட்சகர் மேசியா இவர்தான் என்று நிரூபிக்கப்பட்டது. அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்கு தேவன் அவரை அனுப்பினார் என்று யோவானில் சொன்னது போல, 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் கூறியது போல தீர்க்க தரிசனங்களும் வார்த்தைகளும் துல்லியமாக நிறைவேறிற்று. மிக துல்லியமாக. தீர்க்கதரிசிகள் தேவனின் பிரதிநிதிகள். தீர்க்க தரிசனமானது ஒரு நாளும் தேவனுடைய மனுஷர்களால் பேசக்கூடிய வார்த்தை அல்ல, தேவனுடைய பரிசுத்த ஆவியினால் அவர்களுக்கு பேசப்பட்ட காரியங்கள் மிக துல்லியமாக நிறைவேறியது. எனக்கு அன்பானவர்களே, தேவ சித்தம், தேவ திட்டம் நிறைவேறின நாள் இன்று. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்களுக்காக வைத்த ஒரு திட்டம், உங்களுடைய பிறப்பு, அதை குறித்த திட்டம் எல்லாவற்றையும் தேவன் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். வாக்குத்தத்தம் நிறைவேறினால், தீர்க்க தரிசனம் நிறைவேறினால், சரித்திர சாட்சி உலகிற்கு பறைசாற்றின நாள். எனக்கு அன்பானவர்களே, நம் ராஜா வரப்போகிறார் என்பதும் உண்மை. ஆயத்தமாக வேண்டும், எல்லாவற்றிலும் ஆயத்தமாக வேண்டும். இந்த அதிகாரங்கள் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் சுவிசேஷங்களில் மிக மிக துல்லியமாக எழுதப்பட்டிருக்கிறது. எதற்காக நம் தேவன் வந்தார்? நம் எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பாவத்தை போக்க நமக்கு சமாதானத்தையும் இரக்கத்தையும் அன்பையும் கொடுத்து அவர் நமக்காக ஜீவ பலியானார். அதுல ஒரு காரியமும் நிறைவேறாமல் போகவில்லை. துல்லியமாக காரியங்கள் நிறைவேறின. இப்பொழுதோ நம் தேவன் வரப்போகிறார். எப்படி தரிசனங்கள் நிறைவேறினதோ அதே போல் தேவன் வரப்போகிறார். நாம் ஆயத்தமாக வேண்டும். ஆயத்தமாவோமா? எப்படி நாம் ஆயத்தமாக வேண்டும்? எப்படி இந்த மத்தேயு 21ஆம் அதிகாரம் 1 முதல் 11 காரியங்கள் நன்றாக நாம் அறிந்திருக்கிறோம். முதலாவது, எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்த ஒலிவ மலைக்கு அருகான பெத்பகேயுக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷரில் 2 பேரை நோக்கி, 2 சீஷர்கள், அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க 2 சீஷர்கள் தேவைப்பட்டது. ராஜா வருகிறார் என்று. அதை போல இன்று நாம் ராஜா வரவிருக்கிறார், வருகிறார் என்று ஆயத்தமாவோம் என்று சுவிசேஷமாக பூமி எங்கும் அனைவராலும் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். சபைகளுக்கு சொல்வதை கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த வார்த்தைகளை அனாவசியமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள்.
தேவனுடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. எப்படி தீர்க்கதரிசிகளால் முன்குறிக்கப்பட்ட காரியங்கள் நிறைவேறியதோ, வரும் காரியங்களும் நிறைவேறி கொண்டிருக்கின்றன. வருகை சமீபமாய் இருக்கிறது. என கண்பானவர்களே, ஆயத்தமாவுங்கள். பரிசுத்தமான்கள் இன்னும் பரிசுத்தமாவுங்க, இன்னும் நீதிமான்கள் இன்னும் நீதிமான ஆகுங்க, இன்னும் தவறு செய்கிறவங்க அவங்க வாழ்க்கையை அவர்கள் தேடிக்கொள்ளட்டும். நம்மை நாம் ஆயத்தப்படுத்துவோம். நமக்குரிய கூட்டத்தை நாம் ஆயத்தப்படுத்துவோம். எப்படி நோவா தன் குடும்பத்தை ஆயத்தப்படுத்தினான். என கண்பானவர்களே, அவர் தன் குடும்பத்தை, தன் மனைவி, தன் பிள்ளை ஆயத்தப்படுத்தி அந்த பேழைக்குள் போக ஆயத்தமாயிருந்தான். நீங்களும் நானும் ஆயத்தமாக வேண்டும். அவருடைய வருகைக்கு எல்லாவற்றிலும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இரண்டு சீஷர்களை கூப்பிட்டு, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், சுவிசேஷத்தை அறிவிக்க நமக்கு எச்சரிக்கையின் சத்தம். போனவுடன் அங்கே ஒரு கழுதையை அதன் குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள். அங்கு இருக்கக்கூடிய கழுதையும் குட்டியையும் காண்பீர்கள். அவைகளை அவிழ்த்து என்னிடத்திற்கு கொண்டு வாருங்கள். அதை அவிழ்த்து என்னிடத்திற்கு கொண்டு வாருங்கள். அந்த கழுதை எளிமை, தாழ்மை, உண்மை, தன் எஜமானனுக்கு உண்மையாய் உத்தமமாய் இருந்தது. அது மாத்திரமல்ல, யூத கோத்திரத்தில், யூத கலாச்சாரத்தில் ராஜாக்கள் பவனி வருவது கழுதையில், கழுதை குட்டியில் யாரும் ஏறிடாத கோவேறு கழுதை. அதை கோவேறு கழுதை என்பது தாழ்மை, இரக்கம், எளிமை, விசுவாசம், சமாதானத்தை குறிக்கிறது. சமாதானம். 1 ராஜாக்களில் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதின் மகன் சோலமன் இவ்வாறாக அபிஷேகிக்கப்பட்ட பொழுது அங்கே இருந்த தீர்க்கதரிசியால் ராஜாவுக்கு சொன்ன வார்த்தை, யோதாவின் குமாரன் பெனாயா ராஜாவுக்கு, தாவீது ராஜாவுக்கு பிரதியுத்தமாக, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய தேவனாகிய கர்த்தரும் இப்படியே செல்வார். இது எப்பொழுது? பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே தீர்க்கதரிசியால் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம், தீர்க்க தரிசன வார்த்தை.
தேவன் வருவார். எப்படி? ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய தேவனாகிய கர்த்தர் இப்படியே செல்வார். என கண்பானவர்களே, இந்த வார்த்தை மிக துல்லியமாக நிறைவேறிற்று. அவைகள் நிறைவேறின. அதே போல் வரும் காரியங்களும் நிகழ்காரியங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இரு வழியில் கட்டப்பட்ட கழுதை, இரு வழியில். என கண்பானவர்களே, நாம் இரண்டு வழிகளில் நடந்து கொண்டிருக்கிறோமா? இரு வழி, உலக பிரமாணமான வாழ்க்கை, தேவனை அண்டிக் கொண்டிருக்கிற வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, நீதி செய்கிற வாழ்க்கை, அநீதியாய் ஒரு கூட்டம் போய்கொண்டிருக்கிறது. நாம் எதை தேடிக்கொண்டிருக்கிறோம்? பணத்தையா, பொருளையா, தேவனுடைய அன்பையா, அவருடைய அனுகிரகத்தையா, தயவையா, கிருபையா, தேவனுடைய பலத்தையா? எதை நாடி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நாம் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. உண்மையும் உத்தமமும் நீதியும் உள்ள தேவாதி தேவனை துதியுங்கள். அவருக்கு நீங்கள் ஆயத்தமாவுங்கள். உங்களை தாழ்த்தி அவரிடத்தில் ஒப்புக்கொடுங்கள். அவர் வர இருக்கிறார், அவர் வர இருக்கிறார். நாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். அவர் சொல்றார், கட்டவிழ்த்து கொண்டு வாருங்கள். உன் குடும்ப வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். உலக சிற்றின்பம், பேராசை, பணம், பொருள் எவைகளில் நோக்கி இருக்கிறது? கட்டவிழ்க்கப்பட வேண்டும். நான் கூறியது போல இரண்டு வழிகளில் நீங்கள் நிற்க முடியாது. ஒன்றை தேர்வு செய்யுங்கள். நீங்கள் ஆயத்தமாகும் பொழுது ஒரு பாதையை தேர்வு செய்யுங்கள். இந்த காரியத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தேவை. எப்படி இந்த கழுதை கட்டவிழ்க்கப்பட்டதோ அதே போல் நம்முடைய காரியங்கள் இருக்கக்கூடிய இருளான வாழ்க்கை, அந்தகார வாழ்க்கை, பில்லி சூனிய கட்டுக்கள், என்ன விதமான இருளான பாவ வாழ்க்கையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு கட்டவிழ்க்கப்படக்கூடிய நேரம் இது. ஆயத்தமாவுங்க, உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். வாக்கு தத்தங்கள் மிக துல்லியமாக தரிசனங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ராஜா வர இருக்கிறார். இடி முழக்க சத்தங்கள் ஆரம்பித்தாயிற்று.
வர இருக்கிறார். உங்களுடைய ஆலயத்தை நாம் பரிசுத்தமாக்குவோமா? ராஜா வந்து தங்கும்படியாக நாம் பரிசுத்தமாக்குவோமா? தேவ சித்தம் நிறைவேற்ற நம்மை நாம் ஒப்பு கொடுப்போமா? பாதையை சரி செய்வோமா? சரி செய்து கொள்ளுங்கள். நாம் அலங்கரிக்கப்பட வேண்டும். எப்படி அலங்கரிக்கப்பட்டது? உங்களுடைய பாதை நீங்கள் தீர்மானம் எடுங்கள், ஆயத்தப்படுங்கள், தீர்மானம் எடுங்கள் எந்த வழியில் போக வேண்டும் என்று. மூன்றாவது காரியம், நீங்கள் ஆயத்தப்படும் பொழுது, நீங்கள் ஆயத்தமாய் இருக்கும் பொழுது, உங்களுடைய தீர்மானம் சரியாய் இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் செவ்வையாக இருக்கும். என அன்பானவர்களே, ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால் இவைகளை ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். தேவனுக்கு தேவை, நீங்கள் தேவை. உங்களுக்காக கட்டப்பட்டிருக்கிற காரியங்கள், வராத காரியங்கள் இருக்கும் பொழுது தேவனுக்காக நீங்கள் தேவை. சுவிசேஷத்தை அறிவிக்க நீங்கள் தேவை. தேவனுடைய வார்த்தையை விதைக்க நீங்கள் தேவை. தேவனுடைய வார்த்தை செல்லாத இடங்களுக்கு சுவிசேஷத்தை செல்ல எப்படி இரண்டு சீஷர்கள் தேவைப்பட்டார்களோ நீங்கள் தேவை. நீங்கள் ஆயத்தமாவுங்கள், ஆயத்தமாவுங்கள். தேவ சித்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தேவ ஜனம் தேவை, ஒரு தேவ கூட்டம் தேவை. ஆயத்தமாவோம். நாம் எல்லோரும் ஒப்பு கொடுப்போம், தேவனிடத்தில் ஆயத்தமாவோம். 4ஆம் வசனம், இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாக மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல். எனக்கு அன்பான சகோதரியே, சீயோன் குமாரத்தியே, எழும்பு. ஒரு குடும்பத்தை கட்டுவிக்கக்கூடிய குடும்ப தலைவி அந்த குடும்பத்தார் பிள்ளைகளையும் குடும்ப தலைவனையும் ஆயத்தமாக்க வேண்டியது உங்களுடைய வேலை. அவர் சொல்றார், சீயோன் குமாரத்திக்கு சொல். ஏன் சொல்லவில்லை சீயோன் குமாரனுக்கென்று? குமாரத்தியே, ஒரு குடும்பத்தை கட்டக்கூடியவர் குடும்ப தலைவி. அவர் சொல்கிறார், குமாரத்திக்கு சொல் என்று சொல்கிறார். தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படியாக நடந்தது. சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்து கழுதையையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். அதற்கு அலங்கரித்தார்கள். அந்த கழுதை சாதாரணமாக இருந்தது. நீங்கள் எப்பொழுது தேவனை துதித்து ஜெபித்து அவருக்காக நேரத்தை நீங்கள் கொடுக்கும் பொழுது பரிசுத்தமாகிய அபிஷேகம் நீங்கள் தனித்து காணப்படக்கூடியவர்களாய் அலங்கரிக்கப்படுவீர்கள். என கண்பானவர்களே, அலங்கரிக்கப்படுவீர்கள். ஒலிவ மரம் அபிஷேகத்தை குறிக்கிறது, குருத்தோலை பரிசுத்தத்தை குறிக்கிறது. இவைகள் பரிசுத்த அலங்காரத்தோடு தேவனை துதிக்க இவைகள் நமக்கு உதாரணமாக வைக்கப்பட்டன. வருகிற ராஜா பரிசுத்தமுள்ள தேவன், அவரை பரிசுத்த அலங்காரத்தோடு நாம் துதிக்க நம்மை ஆயத்தம் செய்வோமா? இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள், பாவ இருளை அகற்றுங்கள். நம் தேவனுக்கு ஆயத்தமாக நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடர் ஒளியாய் நீங்கள் எழுந்து நில்லுங்கள். சுவிசேஷ பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். திருவசனமாகிய கலங்கமில்லாத ஞானப்பால் மேல் வாழ்க்கையின் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். திருவசனத்தை எல்லாவற்றையும் கரைத்து உங்கள் கையில் இருதய பலகையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மிக முக்கியம், அலங்கரிக்கப்படக்கூடிய காரியங்கள் இவை. பரிசுத்தம், வேத வசனம், தியானம், துதி, ஜெபம். நீங்கள் இரவும் பகலும் அலங்கரித்துக் கொள்ளுங்கள் இவைகளால். அவர் ஏறி வரும்படி வஸ்திரத்தை போட்டு அலங்கரித்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். என கண்பானவர்களே, இந்த இடத்துல பாருங்க, ராஜா வருகிறார் என்று அவர்கள் ஆயத்தமாய் வந்திருந்தார்கள். வஸ்திரங்களை விரித்து ஒலிவ மர கிளைகளையும் குருத்தோலையும் பிடித்து கொண்டு, இவை இரண்டும் பரிசுத்தத்தையும் அபிஷேகத்தையும் குறிக்கிறது, துதியை குறிக்கிறது. அவரை அலங்கரிக்க நாமும் அந்த தகுதியுடையவர்களாய் இருக்க வேண்டும். திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை முறித்து வழியிலே பரப்பினார்கள். ஆயத்தப்படுத்தினார்கள், ஆயத்தப்படுத்தினார்கள். ராஜா வருகிறார் என்று மின்னும் பின்னும் திரளான ஜனங்கள். இரண்டு கூட்டத்தை நீங்கள் காண முடியும். இரண்டு சீஷர்களை அனுப்பினார் சுவிசேஷத்தை சொல்ல. அந்த காலத்துல மீடியா கிடையாது, யூடியூப் கிடையாது, எதுவும் கிடையாது. சீஷர்கள் போய் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள், ராஜா வருகிறார் என்று. இன்று நாம் எல்லோருக்கும் சொல்ல எல்லா வழியிலும் வகைகள் இருக்கிறது. ராஜா வந்து கொண்டிருக்கிறார். மிக விரைவில் எக்கால சத்தத்தோடு இடி முழக்கத்தோடு என் தேவாதி தேவன் இறங்க இருக்கிறார். ஆயத்தமாகுங்கள், உங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள். எப்படி இவர்கள் வருகிறார் என்று அவைகளை ஆயத்தப்படுத்தினார்களோ, நாமும் நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமத்தினால வருகிற இஸ்ரவேலின் ராஜா சோஸ்தரிக்கப்படத்தக்கவர், சோஸ்தரிக்கப்படத்தக்கவர், மகிமையின் ராஜா, இரக்கத்தின் தேவன், சமாதானத்தின் தேவன், கிருபையின் தேவன். உங்களுக்கு கிருபையும் சமாதானத்தையும் இரக்கத்தையும் கொடுக்க வருகிறார். உங்களுடைய வழிகளை நிதானித்து ஆராய்ந்து உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது கடைசியான ஒரு வார்த்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள், அவருக்கு முன்பாக ஒரு கூட்டம், அவருக்கு பின்னாக ஒரு கூட்டம், நடுவில் அவர். முன்பாக இருக்கிறவர்கள் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பின்னாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அவரை பின்பற்றி சென்று கொண்டிருக்கக்கூடிய கூட்டம். இரண்டு கூட்டமும் தேவனை நோக்கியே போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த கூட்டத்தில் இருந்தாலும் தேவனை பின்பற்றுகிறதை மட்டும் விட்டு விடாதிருங்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த இரண்டு கூட்டத்தையும் பாருங்கள். மின் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசனா, தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று துதித்து பாடி அவரை ஆர்ப்பரித்தார்கள். வருகிறவர் சோஸ்தரிக்கப்படத்தக்கவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தார்கள். அவர் எருசலேமிற்குள் பிரவேசிக்கையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டார்கள். இவர் யார் என்று விசாரித்தார்கள். நீங்கள் அவருக்காக அலங்கரிக்கப்பட்ட பிள்ளைகளாய், அபிஷேகிக்கப்பட்ட பிள்ளைகளாய், உங்களிடத்தில் பரிசுத்தம், உண்மை, ஒழுக்கம், கீழ்ப்படிதல், வேத வசனம், தியானம் இருக்கும் பொழுது தேவ பலன் பூரணமாய் உங்களுக்குள் இருக்கும். அவருடைய கிருபை முற்றிலுமாய் உங்களுக்குள் கிரியை செய்யும். அவர் நமக்காக வைத்திருக்கிற திட்டம், சித்தம், அவருக்காக நாம் செய்ய வேண்டிய சுவிசேஷ காரியங்கள் யாவற்றையும் உங்களுக்கு திராணி இருக்கும் பொழுதே செய்ய தவறாதிருங்கள்.
ஆச்சரியப்படக்கூடிய காரியங்களை செய்தார். தேவன் அதே போல உன் குடும்பத்திலும் ஆச்சரியப்படும்படியாக, உன் எதிர்காலத்திலும் உன் பிறப்பை குறித்த காரியத்திலும் எல்லாவற்றிலும் உன்னை ஆச்சரியப்படக்கூடிய தக்கதாய் உன்னை வழி நடத்துவார் என காண்பார்களே. எதற்குமே கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவு கொள்ளுங்கள், எல்லாவற்றிலும் தேவனை சோஸ்திரம் செய்யுங்கள், ஆயத்தமாயிருங்கள், பரிசுத்த அலங்காரத்தோடு உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். தீர்க்க தரிசனங்கள் துல்லியமாக நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ராஜா வெகு விரைவில் வர இருக்கிறார். எப்படி மீகா தீர்க்கதரிசி கூறியிருக்கிறாரோ, இயேசு பிறப்பதற்கு 720 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதியிருக்கிறார். மேசியா வருவார், பெத்லகேமில் பிறப்பார், நியாய தீர்ப்பார், மேசியா மூலம் வரும் ரட்சிப்பை பற்றியும் அவர் எழுதியிருக்கிறார். அதே போல சகரியா சொன்ன வார்த்தை, சியோன் குமாரத்தியே களி கூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் மேசியா உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியின் மேலும் மறியின் மேலும் ஏறி வர இருக்கிறார். ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். என கண்பானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, எதை குறித்து கவலைப்படாதீங்க. அவருக்கு எப்படி இரண்டு சீஷர்கள் தேவைப்பட்டதோ அதே போல எப்படி ஒரு கழுதையை அலங்கரித்தாரோ, உபயோகிக்கப்படாத கழுதையை கொண்டு பயன்படுத்தினாரோ, நாமும் ஒரு உபயோகம் உள்ள பாத்திரமாய் நம்ம பிறப்பிற்குரிய காரியத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றுவோமா? நாம் செய்வோமா? ராஜா வருகிறார். நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் நமக்கு கிருபையும் சமாதானமும் இரக்கமும் கொடுக்க நம் தேவன் நியாயம் தீர்க்க வருகிறார். நாம் ஆயத்தமாவோமா? நம் தேவனிடத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போமா? நம் குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் விட்டு, இருவழியில் உள்ள வாழ்க்கையை விட்டு தேவ சித்தத்திற்கு நாம் இன்று ஒப்பு கொடுப்போம். என் ராஜா வருகிறார். நாம் அனைவரும் ஆயத்தமாவோம். தரிசனங்களும் வாக்குத்தத்தங்களும் துல்லியமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. சரித்திர சாட்சி நிகழக்கூடிய நாள் மிக மிக விரைவில் இருக்கிறது. நாம் எல்லோரும் ஆயத்தமாவோம். அவரை எதிர்கொண்டு அழைக்க தகுதி உள்ளவர்களாய் நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். அன்பும் இரக்கமும் கிருபையும் உள்ள சர்வ வல்லமை உள்ள என் தேவனே, எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா, உம் வருகையில் நாங்கள் தகுதி உள்ளவர்களாய் உமக்கு எதிராக நிற்க எங்களை ஆயத்தப்படுத்தும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரர்.
எல்லாம் வல்ல இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையாய் எங்களோடு கூட இரும். துதி கன மகிமை என் இயேசு ஒருவருக்கே. ஆமென், ஆமென்.